சார் இன்னும் 30 வருஷம் ஆனாலும் அந்த கேரக்டர் சாகாது சார். அவ எல்லாம் டிஎன்ஏல அந்த கேரக்டர் புகுந்துருக்கு சார். ஒரு நாளைக்கு நான் கிராஸ் பண்றதுல முக்காவாசி பொண்ணுங்க அந்த மாதிரி சார் பண்றாங்க. இன்னைக்கு வரும்போது இங்க சிக்னல்கிட்ட கூட ஒரு பொண்ணு அந்த மாதிரி சார் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. அட்டோ பையன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு, ஸ்கூட்டில இருந்து சிக்னல்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கு, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் பேசுது சார். அது அப்படியே அது சைல்டிஷா வந்து அவங்க வந்து கேரக்டர் சைல்டிஷா இல்ல சார், சைல்டிஷா ஆக்ட் பண்றாங்க. அது ரொம்ப கிரிஞ்சா இருக்கு.
புரியுது. ஓகே. சந்தோஷ் சுப்பிரமணியன் ஜெனிலியா போர் நடப்பது வேற.
சார் நல்லா தான் பேசிகிட்டு இருப்பாங்க, ஒரு கான்வர்சேஷன் போயிட்டுருக்கோம். திடீர்னு பார்த்தா செல்லம் மிஸ் you செல்லம், லவ் you செல்லம், இது மாதிரி சடனாக நல்லா தான் பார்த்து பேசிகிட்டு இருக்கோம், நல்லா தான் கான்வர்சேஷன் போயிட்டுருக்கு. திடீர்னு நைட் மிட் நைட்டில் பேசிகிட்டு இருக்கிற மிஸ் you செல்லம், உன்னை இப்பயே பார்க்கணும் செல்லம், நீ வா செல்லம், அதெல்லாம் ஓவர் கிரிஞ்சாக இருக்கும். என்னடா திடீர்னு இப்படி பண்ணுறாளே அப்படின்ட்டு.
சார் எடுத்தோடனே பொண்ணுங்க வந்து சீ சொல்லும் அப்படின்லாம் சொல்ல மாட்டோம். பசங்க வந்து மிட் நைட் ஆனாலே செல்லம் உன்னை பார்க்கணும் போல இருக்க சொல்ல, வீடியோ கால் வரியா செல்லம், மிஸ் you செல்லம், லவ் you செல்லம் அப்படின்னு பசங்க தான் ஆரம்பிப்பாங்க. தப்பா சொல்லக்கூடாது. மிட் நைட்ல பசங்க ஆரம்பிப்பாங்க.
இல்லை இல்லை இல்லை, பொண்ணுங்களும் ஈக்குவலாக பொண்ணுங்களும் ஆரம்பிக்கிறாங்க. இது கிரிஞ்சாக இருக்கு.
No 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 no. முதல்ல மிட் நைட் ஆனாலே பசங்களுக்கு கொஞ்சம் ஊசு ஊசு நல்ல குச்சு குச்சு குச்சுன்னு இருக்கும் சார் அவங்களுக்கு.
பார்த்தா மைக்கு கொடுத்துட்டான்.